சரும பிரச்சனைகளுக்கு ஒரு குளியல் பொடி, முக்கியமான ஒரு குளியல் பொடி. அதாவது நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்கின் ப்ராப்ளம்க்கு நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வரவங்களுக்கு சோப் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க, குளியல் பொடி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னா ஒரு கன்ஃபியூஷன் வருது. மேம், நான் வந்து பைத்த மாவை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், பச்சை பயிறு அரைச்சி அதை அப்படியே பவுடராக நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை குளியல் பொடினா எப்படிங்க தயாரிக்கணும்? இந்த மாதிரி குளியல் பொடி வகைகள்லாம் நிறைய நிறைஞ்ச இருக்குது. அதில் முக்கியமாக எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு குளியல் பொடி வகையை இப்போ நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாங்க. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம எந்த வகையான சரும பிரச்சனைகளுக்கும் இப்போ பேசிக்காக வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் ஒவ்வொருத்தருக்குமே உடல் வாகு, அதாவது தோல் சருமம் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின் இருக்கும், சிலருக்கு வந்து ஆயிலி ஸ்கின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம சரி செய்யணும் அப்படின்னா பேசிக்காக அந்த ஸ்கின்ல வந்து ஒரு மாய்ஸ்சர் மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா என்னென்ன நம்ம இந்த மூலிகைகள் எல்லாத்தையுமே வெயில நல்லா உலர்த்தி நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வருடம் ஆனாலும் இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஃபாலோ பண்ணலாம்.
ஸோ குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் தினம்தோறும் இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் முகத்தில் நம்ம வந்து டெய்லி இதை ரெகுலராக ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சரும பிரச்சனைகளுக்கு ஒரு குளியல் பொடி, முக்கியமான ஒரு குளியல் பொடி. அதாவது நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்கின் ப்ராப்ளம்க்கு நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வரவங்களுக்கு சோப் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க, குளியல் பொடி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னா ஒரு கன்ஃபியூஷன் வருது. மேம், நான் வந்து பைத்த மாவை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், பச்சை பயிறு அரைச்சி அதை அப்படியே பவுடராக நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை குளியல் பொடினா எப்படிங்க தயாரிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. இதில் முக்கியமாக நலங்கு மாவு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ சித்த மருத்துவ முறைப்படி அனைத்து வகையான சரும பிரச்சனைகளுக்கும் ஒத்து வர மாதிரியான ஒரு மருந்து இது. வந்து அப்போல இருந்தே அந்த காலத்துல இருந்தே சித்தர்கள் சொன்ன ஒரு வழிமுறை நலங்கு மாவு அப்படின்னு சொல்றது. குளியலுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியது. குளியல் பொடிகளில் நிறைய வகைகள் இருக்கு. இப்போ நலங்கு மாவு எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததாக பஞ்சகல்ப குளியல் பொடி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக யாருக்கெல்லாம் அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, இல்லை நீண்ட நாட்களாக எக்ஸிமா பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பஞ்சகல்ப குளியல் பொடியை சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய குளியல் பொடி வகைகள் இருக்குது. இன்னும் சிலது வந்து பார்த்தோம்னா இந்த நறுமணம் மிக்க மூலிகைகள், நறுமணம் மிக்க மரக்கட்டைகள், மலர்கள், இதை வைத்து, அதாவது இந்த ராஜவம்சத்துலலாம் இருக்கிறவங்க பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரியான குளியல் பொடி. ஸோ அந்த மாதிரி குளியல் பொடி வகைகள்லாம் நிறைய நிறைஞ்ச இருக்குது. அதில் முக்கியமாக எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு குளியல் பொடி வகையை இப்போ நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாங்க. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம எந்த வகையான சரும பிரச்சனைகளுக்கும் பயன்படுத்தலாம். ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தலாம். சருமத்தில் வந்து முகத்தில் நிறைய பேருக்கு மங்கு இருக்குது, அதுக்கப்புறம் பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சரும பிரச்சனைகளுக்கு ட்ரை ஸ்கின் இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். சரி, பேசிக்காக வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் ஒவ்வொருத்தருக்குமே உடல் வாகு, அதாவது தோல் சருமம் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின் இருக்கும், சிலருக்கு வந்து ஆயிலி ஸ்கின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம சரி செய்யணும் அப்படின்னா பேசிக்காக அந்த ஸ்கின்ல வந்து ஒரு மாய்ஸ்டர் மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணலாம்? இதுக்கு முக்கியமானது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த குளியல் பொடி ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன மூலிகைகள் தேவை அப்படின்றதும் நான் சொல்கிறேன். இதில் முக்கியமாக எப்போதுமே நம்ம சேர்க்கக்கூடிய பச்சை பயிறு நமக்கு தேவை. ஸோ இது வந்து நம்ம ஸ்கின்ல ஒரு மாய்ஸ்டரை தக்க வைக்கிறதுக்கு இந்த பச்சை பயிறு நமக்கு தேவைப்படுது. ஸோ பச்சை பயிறு மாவு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ தொடர்ந்து இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த நமக்கு சருமத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆயிலி டைப் ஆஃப் ஸ்கின் இருக்கு இல்லையா, அது நமக்கு சரியாகுது. ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா அது சரியாகிறதுக்கும் சருமத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் இந்த பச்சை பயிறு மாவு பயன்படுது. ஸோ பச்சை பயிறு நமக்கு தேவைப்படுது. இது எவ்வளோனா 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா மற்ற மூலிகைகள் என்னென்ன அளவில் சேர்க்கணுன்றதையும் நான் சொல்கிறேன். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா வெட்டிவேர். ஸோ இந்த வெட்டிவேர் அப்படின்னு சொல்கிறது நமக்கு தெரியுங்க. தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இதை சரி செய்யறதுக்கும் வெட்டிவேர் பயன்படுது. பொதுவாக வெட்டிவேரை மட்டுமே நம்ம வந்து ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணும்போது நிறைய மாற்றம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு இந்த குழி குழியாக இருக்கும். ஸோ ஆக்னி அப்படின்னு சொல்லுவோம், ஆக்னி வெல்காரிஸ்ன்னு சொல்கிற ஒரு பிரச்சனை பெரிய பெரிய தழும்புகளாக முகத்தில் வந்து ஏற்படும். இது சரியாகிறதுக்கும் நமக்கு என்னென்னா வெட்டிவேர் பொடி நமக்கு பயன்படுது. ஸோ இந்த வெட்டிவேர் பொடி நம்ம வந்து எடுத்துக்கணும். வெட்டிவேராகவே நம்ம எடுத்துக்கிட்டாலும் இதோட சேர்த்து அரைச்சி கொள்ளலாம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா விலாமிச்சு வேர் அப்படின்னு சொல்கிறோம். சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பெரிய பெரிய பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, கரப்பான் மாதிரியோ இல்லை நமக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு விலாமிச்சு வேர் பயன்படுது. அடுத்து முக்கியமாக கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் தன்மை, ஸோ கருஞ்சீரக எண்ணெய்னே நமக்கு தனியாக கிடைக்குது. சரும பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு கருஞ்சீரக எண்ணெய் நமக்கு பயன்படுது. ஸோ நம்ம கருஞ்சீரக எண்ணெயை வந்து தொடர்ந்து பயன்படுத்தினாலும் சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த கருஞ்சீரகமும் இதனோட சேருது. ஸோ கருஞ்சீரகம் எவ்வளோ எடுக்கலாம்னா ஒரு 250 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ பச்சை பயிரை வந்து 1 கிலோனா மற்ற மூலிகைகள் ஒவ்வொன்றுமே 250 கிராம்ஸ் எடுத்தோம்னா நமக்கு சரியாக இருக்கும். ஸோ இந்த கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு 250 கிராம் நமக்கு தேவைப்படுது. அடுத்த மூலிகை கார்போக அரிசி. இந்த கார்போக அரிசி சாதாரண மூலிகையே இல்லைங்க. நம்ம தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப், ஸோ டேண்ட்ரஃப்லேருந்து நம்ம உடலில் ஏற்படக்கூடிய சரும பிரச்சனைகள், ட்ரை ஸ்கின், ஆயிலி ஸ்கின், படர் தாமரை, இது எல்லாத்தையுமே சரி செய்கிறதுக்காக நமக்கு என்னென்னா இந்த கார்போக அரிசி பயன்படுது. இந்த கார்போக அரிசி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்குது. இன்டர்னலாக உள் மருந்தாகவும் இதை வந்து சில நோய்களுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த கார்போக அரிசி ரொம்ப முக்கியமானது. தலைக்கு நம்ம வந்து ஹேர் வாஷ் பவுடர் ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அதற்குமே நமக்கு வந்து இந்த கார்போக அரிசி பயன்படுது. ஸோ ஹேர் வாஷ் பவுடர் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா தலைக்கு இருக்கக்கூடிய நம்ம டேண்ட்ரஃப் சரியாகிறதுக்கும் அந்த எண்ணெய் தன்மை போகிறதுக்கும் நமக்கு பயன்படுது. ஸோ இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது இந்த கார்போக அரிசி ஒரு முக்கியமான மூலிகையாக பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த முக்கியமான ஒரு மூலிகை தான் கிச்சிலி கிழங்கு. இந்த கிச்சிலி கிழங்கு அப்படின்னு சொல்கிறது, இந்த கிச்சிலி கிழங்கு பொடி மட்டுமே நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேங்க. இந்த கிச்சிலி கிழங்கு பொடி மட்டும் நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது ஃபேஸ்க்கு வந்து நல்ல ஒரு க்ளோனஸ் கிடைக்கும். அது சருமம் வந்து பொலிவாக இருப்பதற்கும் ஒரு ட்ரைனஸ் இல்லாமல் இருப்பதற்கும் நமக்கு இந்த கிச்சிலி கிழங்கு பயன்படுது. இந்த கிச்சிலி கிழங்கு பொடியை நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து குணமாக ஆரம்பிக்கும். ஸோ கிச்சிலி கிழங்கு பொடியும் நம்ம வந்து இதனோட சேர்த்துக்கணும். ஸோ கிச்சிலி கிழங்கு பொடியாகவும் இருக்குது, கிச்சிலி கிழங்கும் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். இதுவும் ஒரு 250 கிராம் நம்ம சேர்த்துக்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கஸ்தூரி மஞ்சள். ஸோ இந்த கஸ்தூரி மஞ்சள் ஃபேஸில் வந்து என்ன ஒரு ஃபேஸ் பேக் நம்ம வந்து யூஸ் பண்ணுறனாலும் கஸ்தூரி மஞ்சள் நமக்கு பயன்படுது. ஸோ இது வந்து ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. தோலில் சருமத்தில் வந்து சுருக்கங்கள் இல்லாமல் இருப்பதற்கு நமக்கு கஸ்தூரி மஞ்சள் பயன்படுது. ரொம்ப அதாவது நம்ம பிம்பிள்ஸ் திரும்ப திரும்ப வருதுன்னா இந்த கிச்சிலி கிழங்கு சொன்னேன் இல்லைங்களா, இந்த கிச்சிலி கிழங்கோட சேர்த்து கஸ்தூரி மஞ்சள் மட்டும் பயன்படுத்தினாவே ஃபேஸ் பேக்கை டெய்லி ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்போது நிறைய மாற்றம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ரோஜா இதழ்கள். ஸோ நாட்டு ரோஜாவோட இதழ்கள் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தங்கச்சத்து இருக்கக்கூடிய சரும நோய்களுக்கு முக்கியமான ஒரு மூலிகை தான் ஆவாரம் பூ. இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாத்தையுமே வெயில நல்லா உலர்த்தி நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வருடம் ஆனாலும் இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் தினம்தோறும் இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் முகத்தில் நம்ம வந்து டெய்லி இதை ரெகுலராக ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம். ஸோ ரோஸ் வாட்டர் கலந்து கொஞ்சம் ஒரு 2 துளி எலுமிச்சை சாறு தேன் கலந்து நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது நமக்கு நிறைய மாற்றங்கள் முகத்தில் தெரிய ஆரம்பிக்கும். சருமம் பொலிவாக இருக்கிறதுக்கு இது எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். அப்போ பேசிக்காக ஒரு குளியல் பொடி எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.